வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் முகவரி மாற்றம், அட்ரஸ் சேஞ்ச் எப்படி பண்ணுறங்கிற முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டுக்குள்ளே ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா மிடில் பார்த்தீங்கன்னா முகவரி மாற்றம் செய்யுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரேஷன் கார்டில் கொடுத்துருக்கிற மொபைல் நம்பர் கேட்கும். எடுத்து கொடுத்துருக்கான பத்து டிஜிட் மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சென்டு ஓடிபி கேப்சா டைப் பண்ணிவிட்டு சென்டு ஓடிபி கொடுங்க. மொபைலுக்கு வந்து ஏழு டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பேஜ் மூவ் ஆகும். அதில் ஃபேமிலி ஹெட்டு பேர், அந்த டீட்டெயில், பழைய அட்ரஸ் எல்லாமே அதில் ஷோ ஆகும். அது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களோட புது அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே அதில் கேட்கும். புது அட்ரஸில் என்ன டோர் நம்பரு, அப்புறம் என்ன ஸ்ட்ரீட் பேர், அப்புறம் அந்த டீட்டெயிலாம் கேட்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்கோ அதில் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் எந்த தாலுக்காங்கிறது அதில் வர்ற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன வில்லேஜுங்கிறதும் அதில் வர்ற ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த தகவல் எல்லாமே உங்களோட அட்ரஸ் பேசிஸில் எல்லாமே கரெக்டாக இருக்கா, மேட்சாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து பின்கோடு டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் முடிச்சதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தமிழில் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழில் வந்து டோர் நம்பரு, செகண்ட் பார்ட்டில் வந்து டோர் நம்பரு, அப்புறம் தமிழில் வந்து உங்களோட தெரு தெருவோட பேர், அப்புறம் ஏரியா நேம் இல்லை ஊர் நேம் எதாவது இருந்துச்சுன்னா அதோட பேரை வந்து தமிழில் டைப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கீழே உள்ள தாலுக்கா, டிஸ்ட்ரிக்கு, வில்லேஜ் எல்லாமே நீங்கள் மேலே ஏற்கனவே த இங்கிலீஷில் செலக்ட் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக கீழே செலக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் எந்த டாக்குமெண்ட் நீங்கள் சப்மிட் பண்ண போகிறீங்களோ இந்த ஆப்ஷன்ஸில் வந்து நிறையா ஆப்ஷன்ஸ், நிறையா டாக்குமெண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. சொந்த வீடாக இருந்தால் வீட்டு வரி ரசீது, சிலிண்டர் பில்லு, அப்புறம் ரெண்டல் அக்ரிமெண்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் எந்த டாக்குமெண்ட் நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ அந்த டாக்குமெண்ட் வந்து பிடிஎஃப் வடிவில் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்லோட் பண்ணுற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணியிருக்கிற அந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை வந்து அந்த பதிவேற்றுங்கிற ஆப்ஷனில் போய் செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கீழே டிக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க, அதை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் ஜென்ரேட் ஆகும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு அதே வெப்சைட்லேயே லாஸ்ட்டு பேஜில் வந்து அட்டை தொடர்பான சேர்வை நிலைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டூ வீக்ஸ்க்குள்ளே மேக்ஸிமம் அப்ரூவ் ஆயிரும். அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் எந்த கடை உங்களுக்கு அலோகேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் ரிசீவ் ஆகும். மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஃபுல்லாக ஷாப் ஷாப் சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் புது ஷாப்பில் போய் நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.